அயன், கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் சத்துக்கள் நிறைந்த லட்டு எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காமல் இருந்திருந்தால் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இந்த வறுத்த வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல்லாம் நீக்கிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தோல்லாம் நீக்கியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு ஜல்லடை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு, உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை வந்து ஜலிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாவை மிக்சிங் பண்ணுறதுக்காக பக்கத்தில் நான் சுடு தண்ணி ஒரு ஆஃப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். மத்தோ இல்லை கரண்டியோடைய பின்பகுதியை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மத்தோடைய பின்பகுதி காம்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை கூட வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கை வைக்க முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கைகளால் மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணியை சேர்த்துடக்கூடாது. மாவு வந்து தெளித்து தெளித்து தான் இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். மாவு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். அவ்வளோதான். இந்த மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு மூணு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கலாம். மூணு ரொட்டியாக செய்ய போகிறோம். அதனால தான் மாவு ஒரு ஒரு கப் மாவு சேர்த்திங்கன்னா நீங்கள் மூணு ரொட்டி கிடைக்கும். இந்த மூணு ரொட்டியும் தவாவில் சுட்டுக்கலாம். அதுக்காக நான் தவா வந்து காய வச்சு வச்சுருக்கேன் பக்கத்தில் ஸ்டவ்வில். மிதமான தீயில வச்சு தவாவை காய வச்சுக்கணும். இப்போ அடுத்ததாக தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வாழை இலையோ இல்லை பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு உருண்டை எடுத்து அப்படியே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ரவுண்டாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அவ்வளோதான், ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம தவாவில் போட்டு சுட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தட்டினா போதும். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நீங்களும் தட்டிக்கோங்க. இப்போ தட்டியாச்சு. இப்போ தவாவில் போட்டு சுட்டுக்கலாம். இதே சேம் மெத்தட் நம்ம ஆவியில் வச்சு கூட மாவை செய்துக்கலாம். அது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. பாருங்கள், நல்லா தட்டியாச்சு. இப்போ வந்து இதை வந்து தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். நிறைய த எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இல்லை நெய் கூட வாசனை பிடிச்சதுன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்து சுட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு வந்து ஏற்கனவே நம்ம சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால பாதி வெந்துட்டுருக்கும். இப்போ மீதி பாதி வெந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு மாவு, ராகி மாவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். இது சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சேம் அதே மிக்சி ஜாரில், மிக்சி ஜார் வந்து காஞ்சி இருக்கணும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் நல்லா காஞ்சி இருக்கணும். அடுத்ததாக நம்ம செய்து வைத்திருந்த ரொட்டியும் ஆறி இருக்குது, அதையும் குட்டி குட்டியாக பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் தான் கொடுத்து அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப லாங்காக விட்டுறக்கூடாது. பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்சி ஜாரில் ரெண்டுத்தையும் போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். பாருங்கள், இதையும் அரைச்சாச்சு, இது பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கைகளால் அந்த ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண இல்லையா அதே பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைகளால் கலந்து விடும் போது தான் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து லட்டு வந்து நல்லா கிடைக்கும். அதனால தான் கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லட்டு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெருசு சின்னது அளவு பார்த்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், சத்தான ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சத்தானது. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் வீட்டில் செய்து பாருங்கள். மாவு பிசையும் போது மட்டும் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தலை தலைன்னு ஆகிடும். அதனால் மாவு தண்ணி பார்த்து டி திட்டமாக தண்ணி தெளித்து தெளித்து மாவு பிசைஞ்சு ரொட்டி சுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.